ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீட்டுக்கு மாறலேருந்து போகிறதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா அனைவரும்?
ஹாய்.
அவருக்கு நிறைய எழுத வேண்டியது இருக்கா, உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு.
உட்காந்து பக்கத்துல தான் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
புரியுமா? அந்த ஃபோனில் சார்ஜ் இருக்குமா? சார்ஜ் போட்டுக்கோங்க. நண்பர்கள் யாரையும் காணோம். இன்னைக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு தான் லைவ் போட்டிருக்கேன். அதாவது குழந்தைகளை ஸ்கூட்டரில் கூப்பிட்டு போகிறோம். மெயினாக நம்ம நின்று பேசும்போது பெரும்பாலும் வண்டி ஆஃப் பண்ண மாட்டோம். ஃபோன் வந்தாவோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரோ எதிர்த்தாப்புல வந்தாவோ அவங்ககிட்ட நம்ம அப்படியே ஆஃப் பண்ணாமல் பேசிகிட்டு இருப்போம். சப்போஸ் நம்ம கையை ஆக்சிலேட்டர்லேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க நம்ம அப்பா இப்படி தானே திருகுவார் அப்படின்னு அதுக்கு தெரியாது. சடனாக அதை முறுக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் வாகனத்தை நிப்பாட்டிட்டு பேசுகிறம்போது வண்டியை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பேசுங்க. நீங்கள் எப்போ நிப்பாட்டினாலும் பிரேக்கில் ஒரு கை வச்சுக்கோங்க. அதுமாதிரி சாவியை வச்சுட்டு குழந்தைய வண்டியில் உட்காருமான்னு சொல்லி சைடு ஸ்டாண்டு போட்டு போகக்கூடாது. சைடு ஸ்டாண்ட்னா ஒன் சைடு தான் பேலன்ஸ் இருக்கும். இந்த சைடு சப்போஸ் குழந்தை இறங்கலாம்னு இப்படி முயற்சி பண்ணாலே வண்டி சாஞ்சிடும். அதனால் அந்த சைடு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம குழந்தைய உட்கார வச்சுட்டு ஏதோ வாங்கவோ ஏதோ கடைக்கு போவோமோன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. குழந்தைகளுக்கு அது தெரியாது. நம்ம வண்டியில் அப்பா உட்கார வச்சுருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியும். அது இந்த பக்கம் இறங்குனா வண்டி சாயுமான்றது அவங்களுக்கு தெரியாது. அதோட இன்னொரு விஷயம், சைலன்சரில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த சீல்டு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில வண்டிகளை வந்து சீல்டு இல்லாமலே இருக்குது. நான் பார்த்துருக்கேன் நிறையா வண்டிகளை. நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்கு அது சுடுன்றது அவங்களுக்கு தெரியாது. நார்மலாக சைலன்சர் சுட்டு புண்ணு ஆறாமல் வேதனைப்படுற பெரியவங்களை கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க அதோட வலி வேதனை எவ்வளோ இருக்குன்னு. குழந்தைகளுக்கு சொல்லவா முடியும்? பாவம், அவங்க வண்டியில் அது ஒரு பாகமாக தான் அவங்களுக்கு தெரியும். அது சைலன்சர் அது சுடுன்றதை நம்ம தான் அவங்களுக்கு சொல்லணும்.
அதான் பார்க்குற நண்பர்களும் கொஞ்சம் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
இன்னைக்கு நானும் லைவுக்கு வர வேண்டியதுதான், எழுத வேண்டியது கொஞ்சம் இருக்கு.
அப்போ அந்த சைலன்சர் வந்து சீல்டு இல்லாத வண்டிகளை கொஞ்சம் கவனித்து அதுக்கு சீல்டு போட்டுக்கங்க. ஏன்னா வண்டியில் பிள்ளைங்க குழந்தைங்க உட்காந்தாலே வந்து அந்த சீல்டு இருக்கோ இல்லையோ தெரியாது அவங்களுக்கு. அது மேலே தான் கால் வைப்பாங்க. செப்பல் போட்டிருக்க வரைக்கும் ஒன்றும் தெரியாது. செப்பலை விட்டு லைட்டாக கால் பட்டாலுமே கொப்பளம் வந்துடும். நான் நிறைய அந்த ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்ற போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க குழந்தைகளை வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வருவாங்க. வண்டியில் உட்காரும்போது தூக்கி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு சேஃப். உட்காருமான்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருப்பாங்க பாருங்கள். அவங்களாம் வந்து அந்த சைலன்சரை வந்து கவனிக்க மாட்டாங்க. அப்பா வண்டி எடுக்கட்டும்னு சைடில் நின்றுட்டு இருப்பாங்க. திருப்பும்போது கூட காலில் சுற்றும். அது கொஞ்சம் கவனம். இன்னொன்று, நம்ம குழந்தைகளை வந்து ரோட்டில் நடந்து பெண்கள் கூட்டிகிட்டு போகிறத நான் பார்க்குறேன். அது வந்து பெரும்பாலும் ரோட்டில் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் தான் நடப்போம். நம்ம குழந்தைகளை நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் பிடிச்சிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் நமக்கு ரைட் சைடில் பிடிச்சிட்டு ரோட்டில் நடக்காதீங்க. வாகனங்கள் வர்றது போகிறது நமக்கு தெரியும், நம்ம அதை பார்த்து ஒதுங்குவோம், விலகி போவோம். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து அது தெரியாது. அவங்க எப்பயும் போல் அம்மா கையை பிடிச்சிட்டு கையை இப்படி ஆட்டிட்டு பேக் ஆட்டிட்டு போவாங்க. சப்போஸ் ஏதாவது வாகனங்கள் கிராஸ் ஆகும்போது அந்த பேக்கில் ஏதோ கிளிப்போ ஏதோ ஒன்று மாட்டி இழுத்துச்சுன்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? குத்தம் சொல்லியோ குறை சொல்லியோ சண்டை போட்டோ நமக்கு அதை சரி பண்ண முடியாது. அதனால் எப்பயுமே குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது நம்மளுக்கு நம்ம லெஃப்ட் சைடில் நடந்து போகணும். நம்மளுக்கு குழந்தைகளை நமக்கு லெஃப்ட் சைடில் பிடிச்சிக்கணும் கையை. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன்.
எல்லாரும் கமெண்ட்.
வாகனங்கள் ஓட்டுறதை பற்றி என்னடா சொல்லிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம ஒரு டிரைவர், தினந்தோறும் சாலைகளில் நடக்கிற ஒரு விஷயங்களையும் பார்க்குறோம். நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எப்படி சொல்கிறோம் ஒரு விஷயங்களையும் நம்ம வந்து இப்படி பண்ணக்கூடாதுப்பா, அப்படி பண்ணுப்பா, அப்படி பண்ணுப்பான்னு சொல்கிறோம். அந்த குழந்தைகளோட சேஃப்டியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் பார்க்கணும். எல்லாருமே நல்லா இருக்கணும் தான் நினைக்கணும். எல்லாரும் சேஃபாக இருக்கணும்ல. ஒரு குழந்தைய, ஒரு ஃபேமிலிக்கு குழந்தைய தான் எதிர்காலமாக இருக்கும். அந்த குழந்தையோட எதிர்காலமும் அந்த ஃபேமிலி கீழே தான் இருக்குது. நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்போம்.
இந்த 10 வயசு 12 தான் மனசில் ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய பைக் ரைடர் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்பாவுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ டூ வீலர் எடுத்துகிட்டு ரோட்டில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் கண்டித்து பழகணுமா, நீங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவில் பழகி கொடுங்க. அது அவங்களுக்கும் நல்லது, ரோட்டில் நடக்கிறவங்களுக்கும் நல்லது. ஏன்னா காவல்துறை வந்து கண்டிப்பான முறையில் சிறுவர்கள் பைக் ஓட்டிகிட்டு போனால் நிப்பாட்டிடுவாங்க. சிறுவர்கள் அவங்கள சத்தம் போடுறதை விட பேரண்ட்ஸை கூப்பிட்டு தான் ரொம்ப வார்ன் பண்ணுவாங்க. அது சமயத்தில் ஃபைன் கூட பண்ணுவாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்களோ இல்லை தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறாங்களோ, பாதிப்பு வந்து நம்ம ஃபேமிலிக்கு தானே. நம்ம கஷ்டப்படுறவங்களா இருப்போம். அந்த பைக்கே கடனில் கூட வாங்கியிருப்போம். பைக்கோட அமௌண்ட்டே 15,000 20,000 கூட இருக்கும். ஆனால் அவங்க நிப்பாட்டி ஃபைனுன்னு போட்டாங்கன்னா அந்த பைக்கோட அமௌண்ட்டும் நம்ம கட்டுற மாதிரி கூட போகும். 10,000 ரூபா ஃபைன் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
தோசை ரெடி ஆயிடுச்சா?
ம்.
மக்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா எல்லோரும்? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன் தோசை. ரொம்ப நாள் லைவ் போடாமல் போயிட்டோம், மன்னிச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்கு வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். வீடு ஷிஃப்ட் பண்ணதில் ரொம்ப டயர்டாகிட்டோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாமானை வந்து நாங்கள் ஃபேமிலியாக, என்னோடய ஃப்ரெண்டு மட்டும் தான் கூட வந்தாப்புல. ஃபேமிலியாகவே எல்லாமே ஷிஃப்ட் பண்ணி ஜாமான்லாம் கொண்டு வந்துட்டோம். உதவின்னு கூப்பிட்டா வர ஆள் நிறையா இருக்காங்க, வருவாங்க. நம்ம அவங்களோட வேலைப்பளுவையும் பார்க்கணும்ல. பாவம் அவங்களே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வந்திருப்பாங்க. சாயங்காலத்துக்கு மேலே நண்பர்களை வாங்க இந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்லும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல. அதனால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம நாங்களே சுலபமாக மேலே ஏற்றிட்டோம். மாடி வீடு, நாங்கள் இருக்கிறது மாடி வீடு.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு எது கேட்கணுன்னாலும் கேளுங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. தோசை தெரியுதுங்களா?
அப்பா சாப்பிட்டியாடா?
ஆ.
இந்த அந்த மொபைலில் சார்ஜ் போடணும். ஏம்மா மிளகா எதுக்குமா போட்டிருக்க தோசையில்? ஆ வரைக்குது. நீ என்ன ஆம்லேட்டாக ஊற்றுற மிளகா போடுறதுக்கு தோசையில் போய் மிளகா போட்டுருக்க?
கட் பண்ணிட்டீங்களா?
ஆ சரிங்க நண்பர்களே, நாளை ஒரு நல்ல கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணாமல் லைக் பண்ணிடுங்க. வளர்ந்து வர மதிவாணன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். Good night, sweet dreams. விடியும் பொழுது நல்ல பொழுதாக உங்களுக்கு அமையட்டும் இறைவனை வேண்டுகிறேன். தம்பி க்ளோஸ் பண்ணுப்பா. Good night.